ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி எதிர்காலங்கள் எப்படி அமைய போகுது, கிரக பலன்கள் எதை மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த பதிவின் மூலமாக சிம்ம ராசிக்கு பெரிய மாற்றங்கள் இருக்குதுங்க. அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு வந்திருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்குள் இருந்த உறுதியானது உங்கள் வாழ்க்கையை மேம்போக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. உங்களோட உறுதியும் தைரியமும் இயல்பாகவே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. எப்பயுமே எல்லார்கிட்டையும் வந்து நல்ல பேர் வாங்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணால் கூட வாங்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் நிறைய சவால்களை சந்தித்த ஆட்கள் தாங்க நீங்களாம். நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம், நிறைய தேவையில்லாத சங்கடம் எல்லாத்தையும் சந்தித்து அதை எப்படி வழிவகையை வேறுபடுத்திக்கணும்னு தெரிஞ்சுதான் இது நாள் வரைக்கும் அதை நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க சிம்ம ராசிக்காரர். வெளியே இருந்து பார்க்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் தலகணம் பிடிச்சவங்க, திமிர் பிடிச்சவங்க, தைரியசாலி, என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாதவே இருந்திருக்கும். புரியாத புதிர் போல எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, ஆனால் அதை எப்படி நம்ம கரெக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியாமல் எத்தனையோ இடங்களில் தவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட சிம்மத்திற்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா கடந்த காலங்கள்லேயே நீங்கள் வந்து எதிர்நீச்சல் போட்டு வெளியே வந்தாச்சு. எவ்வளோ பிரச்சனைகளை தாங்கி தாண்டி வந்துட்டீங்க, வந்துட்டு இருக்கீங்க இன்னமும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுபமான காலமாக தாங்க இருக்குது. நீங்கள் வேணால் நினைக்கலாம், சனி பகவான் நமக்கு வந்து அஷ்டம சனியாக இருக்காரு, இவங்க எப்படி நமக்கு சுப பலன் தருவாங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது அஷ்டம சனியில் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களால தான் பிரச்சனை. அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வரும். அஷ்டம சனியில் இருக்கும் பொழுது கூட இருக்கக்கூடியவர்கள், அது யாரை வேணாலும் இருக்கலாம், உறவு, நட்பு, உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களால தான் உங்களுக்கு சில சிக்கல்களும் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பா பாதிப்புகள் கிடையாதுங்க. கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு எச்சரிக்கையோடு இருந்தாலே போதும், சில விஷயங்களை எளிமையாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
ஏன்னா இது நமக்கு நடக்கும் பொழுது தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது. மற்றவங்க மூலமாக நமக்கு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி சரி பண்ணணுன்றது உங்களுக்கு எளிமையாக தெரியும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் மட்டுமே போதுங்க, எந்த வித பாதிப்புகளையும் வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களால நிச்சயமாக நிறைய பொருளாதார இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் உங்களுக்கு தொல்லையாக தான் இருக்கும். அந்த பாதிப்புகள் அடையும், வீண் விரயங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் மற்றவங்களால் உங்கள் பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. யாரோ செய்த தவறுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும். அது குடும்பத்துக்குள்ளேயும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. இது அஷ்டம சனின்னா அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அதையும் நாம் சரி பண்ணிக்கலாங்க, தப்பு கிடையாது. சில விஷயங்களை நேர்மறையாக நம்ம எதிர்கொள்ளும் பொழுது எல்லாமே நமக்கு சாதகமான முடிவாகவே இருக்குங்க. அதே போல் ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் இழுப்பறியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு டக்குன்னு எடுத்தோம் செஞ்சோம் முடித்தோம் வெளியே வந்தோம் அப்படி இருக்காது. எல்லாமே காலதாமதம் ஆகலாம், தடங்கள் ஆகலாம், நின்று நின்று திருப்பி திருப்பி அதை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் முடிவானது உங்கள் முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்கும், வெற்றியாக தான் இருக்கும். ஆனால் உடனே கிடைக்காது. அதுக்காக நீங்கள் ரொம்ப நிறைய வந்து உழைக்க வேண்டியதாக இருக்கும், பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாத்தையும் எதிர்கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்து தாங்க பார்த்துக்கணும். உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் தடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, சரியான அளவுக்கு எல்லாத்தையும் நடந்துக்கிட்டீங்கன்னா உடல் ரீதியான சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. நீங்கள் ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாத மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் காலம் போக போக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறது, எப்பயும் ஒரு கோபம் டென்ஷனோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது, இதை மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் எடுத்த காரியங்கள் அனைத்தும் உடனடியாக நடக்குமானா நடக்காது. தடை ஏற்படுவதற்கான காலமும் இதுவாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் மன சங்கடம் ஏற்படும், மன சங்கடம் வரும். என்னடா இது உடம்பும் பிரச்சனை கொடுக்குது, எந்த வேலை செஞ்சாலும் திருப்தியாக இல்லை அப்படின்னு இந்த வேலைகள் மீது தொழில்கள் மீதெல்லாம் உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ஆனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. விடாமுயற்சியோடு இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் சமாளித்து வர முடியும். ஏன்னா உடல் நலனாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நம்மளோட முயற்சி முழுக்க இருக்கணும். முழுசாக இருக்கணுந்தா தான் அந்த பலனானது நமக்கு வரக்கூடிய காலங்களில் வந்துடும். இல்லைன்னா நமக்கு அது வெற்றியாக இல்லாமல் தோல்வியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிந்த வரையிலும் உங்கள் வேலையிலையும் உங்கள் உடம்புலையும் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவுகள் இருந்தாலும் விடாமுயற்சியாக நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்கள் இலக்கை சீக்கிரமாக அடையிறதுல அத்தனை வழிவகையும் ஏற்படுங்க. உங்களோட எய்மெல்லாம் நீங்கள் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடங்கலாக இருக்கும், செய்ய முடியாத மாதிரியான ஒரு சிந்தனை ஏற்படக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு கஷ்டமாக கூட இருக்கும், என்ன இது ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்குது, அப்படியே பயந்து போயிடுவீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் உங்களால் ஜெயிக்க முடியுங்க. விடாமுயற்சி உங்கள் வாழ்வை பெரும்பாலும் மாற்றக்கூடியதாக இருக்குது. சிம்மத்திற்கு இதுதாங்க தாரக மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மட்டும்தாங்க. எதை செய்தாலும் ஜெயிப்பீங்க. விடாமுயற்சியோடு எதை செய்தாலும் வெற்றி தாங்க உங்களுக்கு. குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு பாக்கியம் அதிகமாக இருக்குதுங்க. பிரச்சனைலாம் உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன நிம்மதி, சந்தோஷம், பெருமூச்சு விடுவதற்கான காலத்தையும் குரு பகவான் கொடுக்குறார். எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுப்பார். எதிர்ப்புகள் இல்லாமல் இருந்துட்டாலும் நல்லதுதான், அப்படி இல்லையா அப்படி இருந்தாலும் அதை எப்படி நாம் அணுகுவது, எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்ற எண்ணங்கள் ஏற்பட்டு அதை எப்படியாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அதை மாறுதலை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்குவீங்க. அதுக்கு குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் முயற்சி எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. ஆனால் இப்போ ஒர்க் லோட்லாம் அதிகமாக தான் இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மொத மாதிரி எதையும் ஒன்றும் சீக்கிரம் முடிக்கலான்னாலும் முடிக்க முடியாது. கொஞ்சமாக வேலை இருக்குமானா இருக்காது. கொஞ்சம் சுமை தாங்கி போல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு தான் ஆகணும். கடின உழைப்பு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம். இப்போ கிடைக்கக்கூடிய அனைத்துமே எதிர்காலங்களுக்கு ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. தொழில் முன்னேற்றம் அடையும். நிதி நிலைமையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே போல் வருமானம் உங்களுக்கு எதிர்பார்த்த வருமானத்தை விட பல மடங்கு உயர்வதற்கான பாக்கியமும் இருக்குதுங்க. எல்லாமே சரியாக தான் இருக்குது. வேலை சுமை மட்டும் இருக்குது. கொஞ்சம் உடம்பும் டயர்டாக இருக்கும், மனசும் டயர்டாக இருக்கும்போது வேலையை உங்களால் முழுமையாக ஈடுபட முடியாமல் கொஞ்சம் லேட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேரை வாங்கி கொடுக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா கொடுத்த வேலையை வே வேகமாக செயல்பட்டு முடிப்பவர்கள் நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது காலதாமதம்னும் பொழுது நம்ப கூட மாட்டாங்க. நீங்கள் சொன்னால் என்னால் முடியல, கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொன்னால் கூட இல்லை நீங்கள் வேணும்னே பண்ணுறீங்க அப்படின்றா போல் உங்ககிட்ட கோச்சிக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் முடிந்த வரைக்கும் சொல்லி புரிய வைங்க. இல்லையா உங்கள் வேலையை கொஞ்சம் வேகமாக செய்து அதன் மூலமாக பல மடங்கு லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். தாய் தந்தை உறவுகளிடையே உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்பு, ஏதோ ஒன்று பேசாமல் இருக்கிறது, இல்லை டென்ஷனாக இருக்கிறது, அவங்க பேரில் உங்களுக்கு கோபம் இருந்தது எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. சிம்ம ராசிக்கு ராசிநாதன் சூரிய பகவான் இப்போ உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு இன்னும் பலமிக்கதாக மாறுது. அதனால தான் தாய் தந்தை உறவுகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு சரியான வ வழிவகை ஏற்படுங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது.
சிம்ம ராசிக்காரர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. நல்ல ஒரு படிப்பு, ஞாபக சக்தி எல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இடம் வாங்குதல், வீடு கட்டுற அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. இல்லைங்க என்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான பாக்கியம் இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சுப பலன் கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது. ஓரளவுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லுவீங்க. இல்லை வீட்லேயே உங்கள் வீட்டில் சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டன்றதுனால ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் மனதிற்கு இதம் தரக்கூடியதாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை தாங்க. இது உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலையும் ஒரு அன்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதிய உறவுகளை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுங்க. புதிய உறவுகள் வருவாங்க. அது திருமணம் யோகம் உண்டாகக்கூடிய அனைவருக்குமே புதிய உறவுகள் வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, ஒரு நல்லது செய்கிறீங்கன்னும் பொழுது பல பேர் உங்களுடன் வரும்பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும். மனதில் ஒரு தெம்பும் தைரியம் கிடைக்கக்கூடிய காலம் இதுதாங்க. உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் தேவைங்க. உணவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டால் போதும். மிச்சப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலனை தருது. குழந்தை பாக்கியம் இல்லாமல், அதாவது மருத்துவரிடம் போவது இல்லை கோயிலாக போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வரக்கூடியவர்களுக்கு இப்போ நல்ல பலன் கிடைக்குதுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி தாங்க. இது முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலம். சிம்மத்தை பொறுத்த வரையிலும் முயற்சி இருந்தால் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு உற்சாகத்திற்கு போயிடுங்க, பல மடங்கு மாற்றத்திற்கு போயிடும், பல மடங்கு வெற்றிக்கு போயிடும். யார் முன்னாடியெல்லாம் தோத்தீங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான காலம் இந்த காலம்தான். இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருங்க. ஏற்கனவே கொடுத்த இடத்துல கேட்டிங்கன்னா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. அதே போல் வெளிநாடு பயணம், வெளியூர் பயணத்துக்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு இப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் பலமாக இருக்குது. நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடைபெறக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் தாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதுவும் சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியில் இருக்கார். அவர் வந்து நேராக போயிட்டு இருந்தவர் இப்போ நான்கரை மாத காலங்களுக்கு அவர் வந்து வக்கர பெயர்ச்சியில் இருக்கார். அது இன்னும் இரண்டு மாத காலங்கள் உங்களுக்கு சாலிடாக இருக்குதுங்க. அதனால் அதுக்குள்ளே இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சனி பகவான் சரியான அமைப்பில் உங்களுக்கு இருக்கிறதுனால தொழிலில் வளர்ச்சி அடையுங்க. ஏன்னா தொழில்காரகன் இல்லையா, அவரோட சரியான அமைப்பு இருந்து சரியான பார்வை இருந்தால் மட்டுமே நமக்கு பல மடங்கு மாற்றம் ஏற்படும். இல்லை அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பொருளாதார ரீதியாக இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய காலம், அதாவது அஷ்டம சனியில வந்து சனி பகவான் வக்கர சனியாக மாறி இருக்கார். இது நல்ல ஒரு மாற்றத்திற்காகவும் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. சிம்ம ராசி வந்து நேர்மையும் நியாயத்திற்கும் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சில இடங்கள்ல உங்களை பற்றி தவறான தகவலை சொல்லி உங்களை கோபக்காரங்களா, தலைகணம் பிடிச்சவங்களா, தேவையில்லாத சில விஷயங்கள் உங்கள் பேரை சொல்லி அவமானப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் மாறிடுங்க. இப்போ உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஒரே அதாவது உரிய இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. எல்லாமே சரியான ஒரு மாற்றத்துக்கு தாங்க இருக்குது. இந்த வகை இந்த வழிவகை உங்களுக்கு தெளிவாக இருந்தால் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு வெற்றி பாதை அருமையாக இருக்குதுங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. ஏன்னா அஷ்டமச்சனி இருக்கும் பொழுது ஹனுமன் வழிபாடை செய்தால் உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு பலமிக்கதாக இருக்குது. பெருமாள் கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் நல்லதுங்க. சக்கரத்தாழ்வார் வேண்டிக்கிட்டு வாங்க, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். நெய் தீபம் ஏற்றி வச்சா போதுங்க, வேற ஒன்றும் இல்லை. எந்த கோவிலாக இருந்தாலும் அதே போல் நரசிம்மர் கோவிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைப்பதை விட நெய் வாங்கி கொடுங்க. தினந்தோறும் ஏற்றும் பொழுது அங்கே ஏற்ற ஏற்ற உங்கள் பிரச்சனைகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, நரசிம்மர் கோவிலுக்கு போனீங்கன்னா நெய் வாங்கி கொடுங்க, தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாக அது காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை போல் இந்த சூழ்நிலை உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு சிறப்பு மிக்கது, ஹனுமன் வழிபாடு சிறப்பு மிக்கது, அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் திருப்திகரமாக இறைவனிடம் சொல்லிட்டு வாங்க. கூடிய விரைவில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. எல்லாமே சரியான அமைப்புக்கு வந்துடும். சிம்மத்தை பொறுத்தவரையிலும் இனி உங்கள் வாழ்க்கை உங்களுக்குரியது. தனி ரூட்டு போட்டு நீங்கள் மட்டும் போயிட்டே இருக்கலாம். எல்லாமே நன்மையாக அமையக்கூடிய காலமாக இருக்குதுங்க. இறைவன் உங்களுக்கு முழுமையான அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.